நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். 23 ஆண்டுகளாக, 23 ஆண்டுகளாக பணிபுரியும் எங்களை, பணிபுரியும் எங்களை தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, டாஸ்மாக் நிர்வாகமே வழங்கிடே, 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 வழங்கிடே. காலமுறை ஊதியத்தை, காலமுறை ஊதியத்தை வழங்கிடே, வழங்கிடே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, டாஸ்மாக் நிர்வாகமே வழங்கிடே, வழங்கிடே. இஎஸ்ஐ திட்டத்தை, இஎஸ்ஐ திட்டத்தை டாஸ்மாக் பணியாளர்களுக்கு வழங்கிடே, வழங்கிடே. தமிழக அரசு, தமிழக அரசு, டாஸ்மாக் நிர்வாகமே உயர்த்திடே, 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 உயர்த்திடே. ஓய்வு பெறும் பணியாளர்களுக்கு, ஓய்வு பெறும் பணியாளர்களுக்கு அறுபதாக உயர்த்திடு. நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? டாஸ்மாக் பணியாளர்களின், டாஸ்மாக் பணியாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றாமல், கோரிக்கைகள் நிறைவேற்றாமல் காலம் காத்துவது. வாங்கும் திட்டத்தை திணிக்காதே, திணிக்காதே, சுமத்தாதே, சுமத்தாதே. டாஸ்மாக் பணியாளருக்கு கூடுதல் பணி சுமையை கொடுக்காதே, கொடுக்காதே, திணிக்காதே, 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 திணிக்காதே. காலி எச்சில் பாட்டில், காலி எச்சில் பாட்டில்.
போராட்டம்,
நீதி கேட்டு போராட்டம்,
நியாயம் கேட்டு போராட்டம்,
நியாயம் கேட்டு போராட்டம்,
தொடர் போராட்டம், தொடர் போராட்டம்,
தொடர் போராட்டம், தொடர் போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்.
டாஸ்மாக் பணியாளர்களின்,
டாஸ்மாக் பணியாளர்களின்
குடும்பத்தோடு போராட்டம்,
குடும்பத்தோடு போராட்டம்.
டாஸ்மாக் பணியாளர்களின்,
டாஸ்மாக் பணியாளர்களின்
காத்திருப்பு போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்,
குடும்பத்தோடு போராட்டம்,
குடும்பத்தோடு போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், ஜெயிக்கட்டும்,
வெல்லட்டும், ஜெயிக்கட்டும்.
சம்பாதித்து தந்துகின்ற
சம்பாதித்து தருகின்ற
ஊக்கத்தொகை சம்பாதித்து தருகின்ற மறுக்கப்பட்ட நீதியாகும். தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசே, தமிழக அரசே, tasmac நிர்வாகமே ஏச்சி பேச்சு கேட்டுக்கொண்டு உரையும் வாங்கிக் கொண்டு tasmac பணியாளர்கள் தினம்தோறும் உழைக்கின்றோம். 23 வருடங்கள் அயராது பாடுபட்டு லாபத்தை குவிக்கின்றோம். tasmac பணியாளர்களின் மன உளைச்சலை போக்கிடு, கோரிக்கையை வென்றிடு, கோரிக்கையை நிறைவேற்று. tasmac பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகள், வாழ்வாதார கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்று. இலவச திட்டங்கள், இலவச திட்டங்கள் எங்கிருந்து பணம் வருது? இலவச திட்டங்கள் எங்கிருந்து பணம் வருது? tasmac பணியாளர்களின் உழைப்பிலிருந்து பணம் வருது. tasmac பணியாளர்களின் உழைப்பிலிருந்து பணம் வருது.
பணம் வருது.
tasmac பணியாளருக்கு நீதி கேட்ட போராட்டத்துக்கு
tasmac பணியாளர்களுக்கு நீதி கேட்டு போராட்டத்திற்கு
உடனடியாக அனுமதி கொடு.
உடனடியாக அனுமதி கொடு.
tasmac பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று.
tasmac பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று.
ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். tasmac பணியாளர்கள் சங்கம் ஜிந்தாபாத். tasmac பணியாளர்கள் சங்கம் ஜிந்தாபாத். ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். ஏஐடிசி ஜிந்தாபாத்.
தமிழ்நாட்டில் tasmac நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒப்பந்த பணியாளர்களாக 22 ஆண்டு கால பணி தொடர்ச்சி கொண்ட பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற 3 முக்கிய கோரிக்கைகள் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வைத்து கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கிய போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு அமைச்சர் உட்பட உயர் அதிகாரிகள் பல சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியும் ஓராண்டு காலமாக தீர்வு காணப்படாத நிலை நீடிப்பதால் இன்று tasmac பணியாளர்கள் குடும்பத்தோடு குழந்தைகளோடு இங்கே வருகை தந்து தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை மேற்கொள்வது என்று முடிவெடுத்து இங்கே திரண்டிருக்கிறோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு மதுவிலக்குத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மெத்த பணிவான வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். 22 ஆண்டு காலமாக நூற்றுக்கணக்கான tasmac பணியாளர்களை பலி கொடுத்த மோசமான பணிச்சூழலை இந்த அரசுதான் விலக்கி தரும். விடியல் அரசின் ஒளிக்கீற்றுகள் எங்கள் இருண்ட வாழ்க்கையில் மேலே விழுந்து வெளிச்சம் தரும் என்ற நம்பிக்கையோடு போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி உடனடியாக தலையிட்டு சுமூக தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஒருவேளை அரசின் தரப்பில் அதிகார வர்க்கத்தின் தலையீட்டின் காரணமாக அலட்சியம் நீடிக்குமானால் நாங்கள் தீவிரமாக போராடுவதை தவிர வேறு வழி இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏஐடியுசியின் தலைமையில் இயங்கக்கூடிய tasmac பணியாளர் சங்கம், அந்த சங்கத்தினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் நா. பெரியசாமி அவர்கள் இங்கே குறிப்பிட்டதைப் போல கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரக்கூடிய ஆயிரக்கணக்கான tasmac தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற முறையில் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கோரிக்கை விண்ணப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாண்புமிகு அமைச்சர், கலால்துறை அமைச்சர் அவர்களிடத்திலும் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மாநாடுகள், பேரணி, ஆர்ப்பாட்டம் என்று கடந்த ஓராண்டுக்கும் மேலாக 3 முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல. இன்னும் சொல்ல போனால் இங்கே இருக்கிற பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களும் அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் என்பதோடு இந்த அரசுதான் மீண்டும் வருகிற சட்டப்பேரவையில் வெற்றி பெற வேண்டும் என்று உணர்வுபூர்வமாக விரும்பக்கூடிய தொழிலாளர்கள் தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களது கோரிக்கையில் மிகுந்த நியாயம் இருக்கிறது. அரசுக்கு பெரும் வருவாய் ஈட்டித் தரக்கூடியவர்கள் tasmac பணியாளர்கள் என்பது நாடறிந்த உண்மை. அந்த அடிப்படையில் இங்கே தலைவர் முன்மொழிந்த அந்த 3 மிக முக்கியமான கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு, அதே போல கலால்துறை அமைச்சர்கள் தலையிட்டு உடனடியாக தீர்வுக்கு முன்வர வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நேற்றைய தினம் எங்களுடைய மாநில செயலாளர் தோழர் மு. வீரபாண்டியன் அவர்கள் இந்த போராட்டம் குறித்து விரிவான அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். இன்றைக்கு எல்லா ஊடகங்கள் நாளேடுகளெல்லாம் செய்திகள் வந்திருக்கின்றன என்பதை தெரிவித்துக் கொண்டு காலதாமதம் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து. tasmac நிர்வாகமே, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
tasmac பணியாளர்களை
tasmac பணியாளர்களை
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
tasmac பணியாளரை
tasmac பணியாளர்களை
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
காலமுறை ஊதியம்
காலமுறை ஊதியம்
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு
ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு ஓய்வூதியம் வழங்கிடு.
ஓய்வூதியம் வழங்கிடு. tasmac நிர்வாகமே,
tasmac நிர்வாகமே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, tasmac பணியாளரை நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து. tasmac நிர்வாகமே,
tasmac நிர்வாகமே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
tasmac பணியாளர்களை
tasmac பணியாளர்களை
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
tasmac பணியாளரை
tasmac பணியாளர்களை
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
காலமுறை ஊதியம்
காலமுறை ஊதியம்
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு
ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு ஓய்வூதியம் வழங்கிடு.
ஓய்வூதியம் வழங்கிடு. tasmac நிர்வாகமே,
tasmac நிர்வாகமே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, tasmac பணியாளரை நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து. tasmac நிர்வாகமே,
tasmac நிர்வாகமே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
tasmac பணியாளர்களை
tasmac பணியாளர்களை
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
tasmac பணியாளரை
tasmac பணியாளர்களை
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
காலமுறை ஊதியம்
காலமுறை ஊதியம்
வழங்கிடு, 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 வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு
ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு ஓய்வூதியம் வழங்கிடு.
ஓய்வூதியம் வழங்கிடு. tasmac நிர்வாகமே,
tasmac நிர்வாகமே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, tasmac பணியாளரை நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து. tasmac நிர்வாகமே,
tasmac நிர்வாகமே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
tasmac பணியாளர்களை
tasmac பணியாளர்களை
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.